வணக்கம், பி லோகநாதன், ஜோதிட சுடர், சத்துவாச்சாரி. இப்போ இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி இப்போ வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு குரு பயிற்சி மாறுறாரு. இந்த குரு வந்து மத்தியானம் 2:30 மணிக்கு மாறுறாரு. கரெக்டாக வந்து 1:55லேருந்து 2:05க்குள்ள மேஷத்துல ரிஷபத்துக்கு போறார். இது பொதுவாக இந்த குரு பயிற்சி இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி மேஷத்துல ரிஷபத்துக்கு போறதுனால பொதுவான என்ன பலன்றது குருவை பற்றி நம்ம பார்க்கலாம். ஜென்ரலா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா தங்கம் வந்து பயங்கரமா ஏறும். ஏன்னா வந்து ரிஷபத்துக்கு வந்து இந்த அசுப குருன்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிரன், தேவகுருன்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு. இப்போ அந்த அசுப சுக்கிரனுக்கும் குருக்கும் வந்து பகைன்றதுனால வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வரார், அதாவது அசுப குரு வீட்டுக்கு வரார். அதெல்லாம் வந்து தங்கம், உலோகம், மெட்டல்ஸு இதெல்லாம் அரசியலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அப்புறம் சாப்பிட்ற பொருள்லாம் விலைவாசிலாம் பயங்கரமாகும். அதே சமயத்தில் விளைச்சல் வந்து குறைவாக இருந்தாலும் வந்து இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு நல்ல மழைகள் நல்லா வரும். அப்போ நல்லா வந்து மழை வர்றதுனால நல்லா எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா குருக்கு வந்து பல பேர் சொல்றாங்க, தனக்காரகன், யோகக்காரகன், புத்திரக்காரகன், அது மாதிரி பல பேருக்கு இது யோகம், தனம், புத்திரம், பாக்கியஸ்தானக்காரன் சொல்றாங்க. அது மாதிரி குரு வந்து இப்போ பயிற்சி ஆகுறதுனால சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா சுக்கிரன் வீட்டில் வந்து குரு வர்றதுனால வந்து தடைப்பட்ட கல்யாணங்கள் நடக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நிறைய கல்யாணம் ஆகும். ஜென்ரலாகவே பொருளாதாரத்துல மிகப்பெரிய மாற்றங்கள் வரும், அரசியல்லையும் பெரிய மாற்றங்கள் வரும். பொதுவாக இந்த குரோதியோடும் இந்த மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போற குரு பயிற்சி வந்து நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணுது. காரணம் வந்து இந்த ரிஷபத்துல இந்த குரு வந்து அஞ்சாம் பார்வையா கேது பார்க்கிறார், கண்ணில இருக்கிற கேது பார்க்கிறார். அந்த குருவும் கேதுவும் பார்க்கறதுனால மக்களுக்கு ஆன்மீக நாட்டங்கள் அதிகமா வரும், நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் நிறைய வரும். அப்புறம் அந்த சாஃப்ட்வேர் லைன்ல பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இடையில சாஃப்ட்வேர் லைன்ல கொஞ்சம் தடைப்பட்டு அப்புறம் நல்ல ஒரு டிசம்பர் மாசத்துக்கு பிறகு ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். நிறைய வேலை வாய்ப்புகள் உற்பத்தி ஆகும். மெடிசன் ஃபீல்டில் புதிய கண்டுபிடிப்புகள்லாம் வரும். இப்போ இது ஜென்ரலான விஷயம். இது ஜாதகம் வந்து குரு வந்து எப்படிங்கிறாருன்றது. இன்னொரு இப்போ எனக்கு வந்து ராசி தெரியல சார், நட்சத்திரம் தெரியல சார்னா இன்னொரு சிம்பிளா ஒரு ஐடியா சொல்றேன். உங்க ரைட் சைடு கையில இந்த குரு விரல், ஆள் காட்டி விரல், இந்த குரு மேடு தான் குரு மேடு. இந்த குரு மேடு நல்லா இருக்குதுன்னு சொன்னாக்கா நல்ல பெரிய மாற்றங்கள்லாம் வரும். இந்த குரு மேட்டுக்கு மேல ஒரு நேரம் ஒரு கோடு போகுதுன்னா இந்த குரு பயிற்சி ரொம்ப சிறப்பா இருக்குதுன்னு அர்த்தம். சார் இந்த மேடு இல்லையா சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மேடு இல்லைன்னா கூட இந்த இடத்துல இந்த ஆள் காட்டி விரலுக்கு நேரம் ஒரு கோடு இருக்குதுன்னா அப்போ குரு நல்லா இருக்கிறாருன்னு அர்த்தம். இப்போ நான் இப்போ ஜென்ரலாக வந்து ராசி லக்ன ரீதியாகவும் பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி, தனுசு ராசி தனுசு லக்னத்துக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு 5ல இருந்தார் மேஷத்துல. இப்போ 5ல பூர்வீக புண்ணியஸ்தானத்துல உட்காந்து உங்களுக்கு இந்த பூர்வீக குரு உட்கார இடம் பாழ். அப்போ பூர்வீக புண்ணியஸ்தானத்துல உட்காந்ததுனால அந்த நிறைய பேர் சொல்லுவாங்க பூர்வீக புண்ணியஸ்தானத்துல இருக்கிறது நல்லா உங்களுக்கு புத்திரஸ்தானம் நல்லா இருந்திருக்கும். அது குரு உட்கார இடம் பாழுதானே, குரு பார்க்கறது தான் கோடி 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 புண்ணியம். அப்போ தனுசு ராசிக்கு 5ல இருந்து 6ல உட்காராரு. அப்போ ருணரோக சத்துருஸ்தானத்துல பல பிரச்சனைகள் இருந்தா கூட அப்ப ரிஷபத்துல இருக்கிற குரு என்ன பண்றாரு, அஞ்சாம் பாரியா கன்னி பாக்குறார். கன்னியில ஆல்ரெடி கேதுக்கிறார். அப்போ அந்த தனுசு ராசிக்காருக்கு 10ஆம் இடத்த குரு பாக்குறார். அப்போ தொழில் தொழிலில் புதிய வாய்ப்பு இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். படிக்கிற மாணவர் மாணவிகள் நல்லா எதிர்பார்த்த அளவுக்கு நல்லா மார்க் வாங்கும். புதிய வந்து ஒரு ஆர்டர்கள் கிடைக்கும். வியாபார லைனில் இருக்கிறவங்களுக்கு, உத்தியோக லைனில் இருக்கிறவங்களுக்கு பதவி முன்னேற்றங்கள் ஏற்படும். காரணம், தனுசு ராசிக்கு 6ல இருந்த குரு வந்து 5ஆம் பார்வையா வந்து ஜீவனஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ தொழிலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படுது. மாணவ செல்விகளுக்கு படிக்கிற வாய்ப்பு கிடைக்குது, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்குது, உத்தியோகத்தர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்குது, வியாபார லைனில் இருக்கிறவங்களுக்கு 4 மடங்கு 5 மடங்குமா லாபத்தை உண்டு பண்ணுது. ஏன்னா தொழில் ஸ்தானத்தை 5ஆம் பார்வையை பார்க்கறதுனால குரு. அதே 7ஆம் பார்வையை என்ன பண்றாரு, விருச்சிக ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ சாயனஸ்தானம் சொல்றோம், சுகஸ்தானம், 12ஆம் இடம் விரயஸ்தானம். அப்போ விரயஸ்தானத்தை வந்து குரு 7ஆம் பார்வை தனுசு ராசிக்காரங்களுக்கு விருச்சிகத்தை பார்க்கறதுனால நல்ல நிம்மதி, தூக்கம், சுகபோகம், இழந்த சொத்துங்கள் மீண்டும் வரத்துக்கான வாய்ப்பு, அப்போ நிம்மதி கொடுக்குறார். அப்போ அதே மாதிரி தனுசு ராசிக்கு அப்போ அந்த குரு வந்து ரிஷபத்திலேருந்து 9ஆம் பாரியா மகத்தை பார்க்குறார். அப்போ தனஸ்தானத்தை பார்க்குறார், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், வாக்குஸ்தானம், இவ்வளோ இடத்த சொல்கிறோம். தனுசு ராசிக்கு 2ஆம் இடம் மகரத்தை பார்க்கறதுனால அப்போ தனுசு ராசி தனுசு லக்னத்துக்காருக்கு 100க்கு 90% வந்து வேலை வாய்ப்பு, குடும்ப வாய்ப்பு, வீடு கட்டுற வாய்ப்பு, அப்புறம் உத்தியோகத்தில் பெரிய மாற்றங்கள், அப்புறம் வந்து விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால நிம்மதி, தூக்கம் இதெல்லாம் அமையும். அப்போ 100க்கு 90% தனுசு ராசிக்கு இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய குரு பயிற்சி அமோகத்திலேயும் அமோகமாக இருக்குது.